வேலுமணி போட்ட சபதம், கழுத்தை பிடித்த சண்முகம், இறுதியாக எடப்பாடி எடுத்த re ரவுண்டு அப்படியே நடக்குதே. தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டு 7 கட்டங்களாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தல் கடந்த 19ஆம் தேதி தொடங்கி ஒவ்வொரு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக என மும்முனை போட்டி நிலவியது. தேர்தல் அறிவிப்புக்கு முன்னரே என் மண் என் மக்கள் என்ற பாஜகவின் வேத மந்திரத்தை ஒலித்தவாறு தமிழகம் முழுவதும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நடைபயணம் மேற்கொண்டார். அவரின் ஒவ்வொரு நகர்வும் திராவிட கட்சிகளான திமுக, அதிமுகவுக்கு பெரும் தலைவலியாக மாறியது. அண்ணாமலையின் வியூகம், செயல்பாடுகள் அவர்களுக்கு குழப்பத்தையும் புரிந்து கொள்ள முடியாத பாஜகவின் அரசியல் பயணத்தையும் மிகுந்த மன உளைச்சலையும் தந்தது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மக்கள் மனதில் இருந்த திராவிட கட்சிகளின் வேட்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து பாஜகவுக்கு வாக்கு என்று முணுமுணுக்கும் அளவுக்கு அண்ணாமலை தனது அரசியல் சாமர்த்தியத்தினால் மக்கள் மனதிலும் சரி தமிழகத்திலும் சரி வேரூன்றி நிற்கும் அளவுக்கு தேசிய கட்சி என அழைக்கப்பட்ட பாரதிய ஜனதா தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தேர்தலுக்காக தங்கள் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சி தலைவர்கள் அவரவர் பாணியில் பரப்புரையில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் பாஜகவின் அலை அதிகரித்திருப்பதை பார்த்து நொந்து போயிருந்த திராவிட கட்சிகள் மேலும் வலுவிழந்து காணப்பட்டது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் பரப்புரையிலேயே அதிமுகவினருக்கு தெரிந்துவிட்டது. மக்களவைத் தேர்தலில் நிச்சயம் பின்னோக்கி சென்றுவிட்டோம் என தெரிந்து கொண்டனர். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் எப்படி அமைய உள்ளது என்பதை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ரகசிய வட்டாரங்களின் மூலம் கேட்டு பெற்றிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தொகுதிகளின் நிலவரமும் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தலில் திமுகவின் கை ஓங்கும் என்பதை அதற்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருந்தார். ஏனெனில் அதிமுகவின் முக்கிய தலைவர்களின் கூட்டத்தில் நடந்த சம்பவம்தான் எடப்பாடியின் அதிர்ச்சிக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. பாஜகவை பகைத்துக் கொள்ள வேண்டாம் என கூட்டத்தில் SP Velumani சொன்னதாகவும், அதேபோன்று CV Shanmugam போன்ற கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைஸ் செய்ததாகவும், ஆனால் பாஜகவால் சென்னையில் தங்களுக்கு இழப்பு என ஜெயக்குமார் கூட்டத்தில் தெரிவித்த நிலையில் அங்கிருந்து மௌனமாக எடப்பாடி பழனிசாமி சென்றதாகவும் பின்னர் வேலுமணி சென்றதாகவும் கூறப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் கூட்டணி பிரிந்து நிற்பதால் ஆளுங்கட்சி கூட்டணிக்கு சாதகமான முடிவுகள் வருவது இருக்கட்டும், ஆனால் சில இடங்களில் இரண்டாவது இடத்தை பாஜகவிடம் பறிகொடுக்க நேரிடும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சிலர் தேர்தல் வேலைகளை சரிவர செய்யவில்லை என்றும் வேண்டுமென்றே அலட்சிய போக்குடன் நடந்து கொண்டதாகவும் தகவல் சென்றிருக்கிறது. முக்கியமாக அதிமுகவின் கோட்டை என்று கூறப்படும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு பாஜக ஏறி வருவதாக சொல்லப்படுகிறது. கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி ஆகிய 3 தொகுதிகளை கட்டாயம் நாம் கைப்பற்ற வேண்டும், எக்காரணம் கொண்டும் பாஜக நம்மை முந்தக்கூடாது என்று SP வேலுமணியிடம் பொறுப்பை ஒப்படைத்திருந்தார்.
திமுகவின் முக்கிய அதிகார மையமாக பார்க்கப்படும் SP Velumani எந்த தேர்தல் என்றாலும் பண பரிவர்த்தனைகளை கணக்கச்சிதமாக செய்வார். ஆனால் கோவையில் சிங்கை ராமச்சந்திரன் மீது வாக்காளர்களின் கவனம் திரும்பிய போதும் பணத்தை வாரி இறைக்காமல் இருந்துவிட்டார் என சொல்லப்படுகிறது. இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிய வந்திருப்பதாகவும், குறிப்பாக யாரெல்லாம் அதிமுக சார்பில் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கூறிய நிலையில் அவர்களை நிறுத்தாமல் கட்சியின் புதுமுகத்தை நிறுத்தியிருக்கிறார். இந்த சம்பவம் வேலுமணி, CV Shanmugam என முக்கிய நிர்வாகிகளுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருந்தது. இதனிடையே ஜூன் 4ஆம் தேதிக்கு முன்னர் அதிமுகவுக்கு சாதகமான நிலை வராத நிலையில் SP Velumani உள்ளிட்ட 16 முக்கிய நிர்வாகிகள் ஒன்று கூடி எடப்பாடி பழனிசாமிக்காக எப்படி OPS வெளியேற்றப்பட்டாரோ அதேபோன்று அதிமுக என்ற கட்சியை காப்பாற்ற எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்ற தேவையான நடவடிக்கையை பொதுக்குழு கூடி முடிவெடுக்க வேண்டும் என்று பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தான் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பதற்காக எப்படி OPSஐ வெளியேற்றினேனோ அதே போன்ற ஒரு பாணியில் தற்போது தன்னை வெளியேற்ற முக்கிய நிர்வாகிகள் கலந்தாலோசித்து வருவது எடப்பாடிக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறது என்றே சொல்லலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.